74வது சங்கீதம் 1வது வசனத்தை வாசிக்க கேட்போம். தேவனே, நீர் எங்களை என்றென்றைக்கும் ஏன் தள்ளிவிடுகிறீர்? உமது மேய்ச்சலின் ஆடுகள் மேல் உமது கோபம் ஏன் புகைகிறது? ஆமென், ஹல்லேலூயா. இந்த சங்கீதம் போதக சங்கீதமாக இருக்கிறது. ஆண்டவரோடு அவன் வேண்டுதல் செய்கிற சங்கீதம். ஜனங்களெல்லாம் வேதனைப்பட்டு துக்கப்பட்டு துயரமாய் மடிந்து போகிற சூழ்நிலையில் இருக்கும்போது ஆண்டவராகிய தேவனை நோக்கி ஆகாப் பாடின பாட்டு, ஆண்டவரே, உம்முடைய மேய்ச்சலின் ஆடுகள் துன்பப்படுகிறது, உமக்கு விருப்பம் இல்லையோ? சற்று சிந்தித்து பாருங்கள். ஒரு ஆட்டை மேய்க்கிற மேய்ப்பன் அவனிடம் இருக்கிற 100 ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கும் போது அதில் சண்டி ஆடு உண்டு, அதாவது குறும்பு ஆடு உண்டு, மற்றவர்களை அடிக்கிற ஆடு, அதாவது இடிக்கிற ஆடு உண்டு, வேலி தாண்டி போடுகிற ஆடு உண்டு, பிரசவத்துக்காக இருக்கிற ஆடுகள் உண்டு, வயதான ஆடுகள் உண்டு, நொண்டி ஆடுகள் உண்டு, சின்ன ஆட்டுக்குட்டிகள் உண்டு. இப்படி பலதரப்பட்ட மந்தையை மேய்க்கிற மேய்ப்பனை பார்த்து சொல்லுகிறது போல இந்த வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. மேய்ப்பனாகிய இயேசு ஒருவரே நம் அனைவரையும் மேய்த்து கொண்டிருக்கிறார். இப்போது இதுல இருக்கிற பிள்ளைகள் பலதரப்பட்ட பிள்ளைகள். இந்த பிள்ளைகளுடைய உபத்திரவத்தை நீர் காணாமல் இருப்பீரோ என்று ஆண்டவராகிய தேவனுடைய தாசனாகிய இந்த ஆசாப் கேட்கிறான். தேவனே, நீர் எங்களை என்றென்றைக்கும் ஏன் தள்ளிவிடுகிறீர்? உமது மேய்ச்சலின் ஆடுகள் மேல் உமது கோபம் ஏன் புகைகிறது? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னைக்கு நம்ம செய்த ஜெபமும் இதேதான். ஆண்டவரே, பல வருஷங்களாக பாடுகளோடு இருந்தேன், பல வருஷங்களாக வேதனையோடு இருந்தோம். ஆண்டவரே, ஏன் எங்களை தள்ளிவிட்டீர்? ஏன் எங்களை விட்டுவிட்டீர்? ஏன் எங்களை கைவிட்டீர் என்று நாம் ஆண்டவருடைய சமூகத்தில் விண்ணப்பத்தை வைக்கிறது போல ஆகாபும் அந்த தேசத்திற்காக விண்ணப்பம் வைத்தான். உமது ஆடுகளின் மேய்ச்சலில் வேதனையோடு வறுமையோடு இருக்கிற இந்த ஆடுகளை நீர் கவனியாமல் இருப்பீரோ? உமது கோபம் என்று வரைக்கும் இருக்கும், தள்ளிவிடுவீரோ என்று ஆசாப் விண்ணப்பம் வச்சது போல இன்று நாமும் கர்த்தருடைய சமூகத்தில் விண்ணப்பம் வைப்போமானால் நாட்களாக பாழாய் கிடந்த ஸ்தலமாகிய உன் வீட்டையும் உன் தேசத்தையும் அவர் கட்டி எழுப்ப வல்லவராயிருக்கிறார். சாபமான விக்கிரக ஆராதனையிலே சாபமான குறி சொல்லுகிற ஆவியுடைய பொல்லாத சுபாவங்களை உடையவர்களாய் இருந்த நம்மை மீட்டெடுத்து அவருடைய சமூகத்தில் கொண்டு வைத்தது துன்பப்படுத்துவதற்காக அல்ல, துயரப்படுத்துவதற்காக அல்ல. நல்ல நல்ல மேய்ச்சல் உள்ள இடத்திலே உன்னையும் என்னையும் மேய்ச்சி அமர்ந்த தண்ணீரண்டையிலே கொண்டு சேர்ப்பதற்காக தான் அவர் அழைத்து வைத்திருக்கிறார். அவர் அழைத்ததின் நோக்கம் அவருடைய சாயலாய் மாற்றி தேவனுடைய ராஜ்யத்திலே கொண்டு வைப்பதற்காக. ஆண்டவராகிய தேவன் உன்னை மகிமைப்படுத்துவது நிச்சயம், உன்னை பலப்படுத்துவது நிச்சயம். அவர் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டார். நீ பூர்வ காலத்தில் சம்பாதித்த உமது சபையையும் நீர் மீட்டு கொண்ட உமது சுதந்திரமான கோத்திரத்தையும் நீர் வாசமாயிருந்த சீயோன் பர்வதத்தையும் நினைத்தருளும் என்று சொல்லுகிறார். ஆண்டவராகிய தேவனை நோக்கி இன்று நான் விண்ணப்பம் வைக்கிறது அதுதான். ஆண்டவரே, நீர் எங்களை அழைத்த போது, இந்த சபையை எங்களுக்கு தந்தபோது இருந்த மகத்துவத்தை, நீர் செய்த மகத்துவத்தையும் அந்த காரியத்தை நினைத்து இன்று இந்த இடத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்காக விண்ணப்பம் வைக்க வேண்டும் என்று ஆண்டவரை நோக்கி நான் கேட்டுக்கொள்கிறேன். சிந்தித்து பாருங்கள், சிந்தித்து பாருங்கள். இன்று உலகத்தில் கோடாரிகளை கொண்டு ஓங்கி சோலையிலே மரங்களை வெட்டுகிறவன் பெயர் பெற்றவனாயிருக்கிறான். ஆண்டவருடைய ராஜ்யத்துக்காக, ஆண்டவருடைய அன்புக்காக தன்னைத்தானே வெறுத்து தன் சிலுவையை சுமந்து கொண்டு இயேசுவுக்கு பின்னால் போக துணிந்து இயேசுடைய கற்பனையின்படி நம்முடைய இருதயத்தை ஒப்பு கொடுத்து தேவனுடைய ராஜ்யத்துக்கு போவதற்காக ஆண்டவராகிய தேவன் தெரிந்து கொண்ட சிறுகூட்டமாயிருக்கிற ஏழைகள் இன்று தரித்திரராக எண்ணப்படுகிறார்கள். ஆனால் இன்று கோடாரியை வைத்துவிட்டு இந்த சோலை வனத்துக்குள்ள போய் சோலைகளை வெட்டி சாய்த்து வறட்சியை உண்டு பண்ணுகிற மனுஷர்கள் இன்று சிறந்து விளங்குகிறது போல உங்களுக்கு ஆசீர்வாதம் உண்டு, உங்களுக்கு செழிப்பு உண்டு, உங்களுக்கு பொண்ணு உண்டு, உங்களுக்கு பொருள் உண்டு, உங்களுக்கு ஆஸ்தி உண்டு, உங்களை விட்டால் யாரும் இல்லை என்று சொல்லி அந்த சோலைவனமாயிருக்கிற இந்த சோலைவனத்தை வெட்டி வறட்சியான தேசத்தை உண்டாக்குகிற ஊழியக்காரர்களும் இன்று பெருகி தேசங்களிலே பெருமையோடும் புகழ்ச்சியோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ரெண்டு பேருக்குள்ள வித்தியாசத்தை பார்க்க வேண்டும். அப்ப ஆசாப் கேட்கிறான், ஏழையாகிய எங்களை கைவிடாதையும், நீர் தெரிந்து கொண்ட சபை, ஆதியிலே கொண்ட சபையை நீர் ஒருவேளை நினைத்து பாரும். இந்த உலகத்திலே கோடாரியை வைத்து விட்டு சோலைவனமாயிருக்கிற சோலைவனமாயிருக்கிற மரங்களை வெட்டி சாய்க்கிற அவர்களுக்கும் எங்களுக்கும் என்ன வித்தியாசம் என்று கேட்கிற ஜனங்களாய் இருப்பீர்களானால் அவர்கள் பாதாளத்தில் பற்கடியுள்ள இந்த நரகத்திலே பாதாளத்திலே போய் பங்கடைவார்கள். இந்த ஏழையாக கர்த்தருடைய சமூகத்தில் நின்று ஆண்டவரை நோக்கி கூப்பிடுகிற நீயும் நானும் நித்தியத்தை சுதந்தரிப்போம். ஆபிரகாம் அடி என்கிற பரதேசியில போய் இளைப்பார்வோம். நித்திய நித்திய காலமாக, நித்திய நித்திய காலமாக ஆண்டவரோடு பாடி ஆண்டவரோடு மகிமைப்பட்டு அவருடைய ராஜ்யத்தை சுதந்தரிப்போம். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மல்கியா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, அகங்காரிகளை பார்த்து நீங்கள் திடன் கொள்ளாதீர்கள், அகங்காரிகளை பார்த்து பாக்கியவான் என்று சொல்லாதீர்கள். ஏனென்றால் கர்த்தருடைய வருகை நாளிலே அந்த நாளிலே கைவிடப்பட்டு போவார்கள், கைவிடப்பட்டு போவார்கள். அவர்களுக்கு வருகிற வேதனை கொஞ்சம் நஞ்சமல்ல. அதனால் அவர்களை பார்த்து நாம் வாழ்ந்து விடாதபடிக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய சாயலிலே நாம் மாறி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாம் முன்மாதிரியாக வைத்து அடிச்சுவடுகளை எடுத்து வைத்து போவோமானால் இந்த உலகத்திலே ஒருவேளை உன்னை தரித்திரர் என்று சொல்லலாம், ஒருவேளை ஏழை என்று சொல்லலாம், ஒருவேளை ஏன் ஒன்றுமில்லை என்று சொல்லலாம். ஆனால் ஆண்டவராகிய தேவன் உன்னை தோளில் மேலே சுமந்து கொண்டு, உன்னை தோளில் மேலே சுமந்து கொண்டு ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. மார்போடு அணைப்பாரே, உம்மன கவலை தீர்ப்பாரே. மார்போடு அணைப்பாரே, மனக்கவலை தீர்ப்பாரே. ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். நிச்சயமாகவே ஆண்டவராகிய தேவன் ஒரு தாய் சுமந்து உன்னை தேற்றுவது போல, ஒரு தகப்பன் தூக்கி சுமக்கிறது போல உன்னை ஆற்றி தேற்றுவதற்காக உன்னை தெரிந்து கொண்டிருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த இஸ்ரவேல் ஜனங்களை அவர் எப்படி எப்படி போஷித்தார் தெரியுமா? எப்படி நடத்தினார் தெரியுமா? வாசிக்க கேட்போம். 13வது வசனம், தேவரீர் உமது வல்லமையினால் சமுத்திரத்தை ரெண்டாய் பிளந்து, சமுத்திரத்தை ரெண்டாய் பிளந்து ஜலத்தில் உள்ள வலு சர்ப்பத்தின் தலைகளை உடைத்து போட்டார் தெரியுமா? ஆண்டவராகிய தேவனுடைய ஜனங்கள் சமுத்திரத்தின் ஒரு பகுதியிலே வந்து நின்ற போது மறு சைடிலே மலை, இன்னொரு சைடிலே மலை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில இருந்து இன்னொரு பக்கத்தில் பார்வோனும் பார்வோனுடைய படையும் நெருக்கி கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. இவர்கள் கதறுகிறார்கள். இவர்களுடைய கதர்களுடைய கதரை கேட்டு ஆண்டவராகிய தெய்வம் இந்த செங்கடலை இரண்டாய் பிளக்க முன்னால் அவர் செய்த உன்னதமான காரியம் என்ன என்று தெரியுமா? உன்னதம் என்று தெரியுமா? என்ன என்று தெரியுமா? இந்த சமுத்திரத்தில் இருந்த வலு சர்ப்பத்தின் தலையை அத்தனை உடைத்து போட்டார். ஏன் என்று தெரியுமா? என்னுடைய ஜனங்கள் இந்த கட்டாந்தரையிலே இந்த சமுத்திரத்தில் நடந்து வரும்போது ஒரு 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 சர்ப்பம் இருந்தாலும், ஒரு பிசாசு இருந்தாலும், ஒரு குழப்பம், ஒரு பொல்லாதவன் இருந்தாலும் குழப்பம் உண்டாக்கி பிள்ளைகளுக்கு கேடு உண்டாக்கி போடுவான், உபத்திரவம் உண்டாக்கி போடுவான் என்று ஆண்டவராகிய தேவன் அறிந்தது நிமித்தம், தெரிந்தது நிமித்தம் ஆண்டவராகிய தேவன் சமுத்திரத்தில் செங்கடலில் இருந்த அத்தனை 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 சர்ப்பத்தின் தலையும் உடைத்து போட்டு, இனி வேதனை உனக்கு இல்லை, இந்த சமுத்திரத்தை கடந்து போகிறது வரைக்கும் உனக்கு வேதனை இல்லை, துக்கம் இல்லை, துயரம் இல்லை என்று சொல்லி ஆண்டவராகிய தெய்வம் நின்று அவருடைய கரத்தினால் அவருடைய வல்லமையினால் அத்தனை சர்ப்பத்தின் தலையும் உடைத்து போட்டார். அப்ப உடைத்து போட்டார். அதே போல இன்று உன் குடும்பத்துக்கு விரோதமாக கட்டப்பட்டிருக்கிற பொல்லாத சர்ப்பத்தின் ஆவி, பொல்லாத சர்ப்பத்தின் ஆவி இன்று கர்த்தராகிய தேவனுடைய கரம் நின்று கொண்டு உன் குடும்பத்துக்கு விரோதமாக, உன் குடும்பத்துக்கு விரோதமாக செய்யப்பட்டிருக்கிற பொல்லாத சூனியத்தின் ஆவிகள், பொல்லாத விக்கிரக ஆவிகள் இன்று தலை உடைக்கப்படுகிறது. விசுவாசிக்கிறவர்கள் கரங்களை தட்டி, கரங்களை தட்டி, கரங்களை தட்டி பெற்றுக்கொள், பெற்றுக்கொள். இன்று உன் குடும்பத்துக்கு எதிராக செய்யப்பட்ட மந்திர தந்திரங்கள், மந்திர தந்திரங்கள், பொல்லாத ஆவிகள் இன்று நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினாலே தலை உடைக்கப்படுகிறது, கட்டுகள் அறுக்கப்படுகிறது. இன்று ஆராதனை நேரத்தில், செய்தி நேரத்தில் விடுதலை பெற்றுக் கொள்வதற்கு, சுகத்தை பெற்றுக் கொள்வதற்காக உன் குடும்பத்தில் இருக்கிற பொல்லாத சர்ப்பத்தின் ஆவியை தலையை உடைக்க அவர் வல்லவராயிருக்கிறார், உடைக்க வல்லவராயிருக்கிறார், உடைக்க வல்லவராயிருக்கிறார். விசுவாசிக்கிறவர்கள் கரங்களை தட்டி, கரங்களை தட்டி, கரங்களை தட்டி. ஓ ரிக்க பப்ப பப்ப ரிக்க பப்ப ரிக்க பலபோ அப்போ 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 அப்போ. இன்று செய்தி நேரத்தில் உன் சரீரத்தில் இருக்கிற வியாதிகள், கட்டுகள் உடையும், மாறும் என்று ஆண்டவராகிய தேவன் சொல்லி சொல்லி தந்த வசனத்தை இன்று உங்களுக்காக நான் வைத்திருக்கிறேன். இதை பெற்றுக் கொள்வதற்கு ஆயத்தமாயிருக்கிற உங்களுக்கு விரோதமாக செய்யப்பட்ட மந்திர தந்திரங்கள், மனுஷனுடைய சூனியங்கள், மனுஷனுடைய பொறாமைகள், மனுஷனுடைய எரிச்சலில் எல்லா கட்டுகளையும் ஆண்டவராகிய தெய்வம், ஆண்டவராகிய தெய்வம் அந்த இஸ்ரவேல் ஜனங்களை கட்டாந்தரையிலே நடத்தி கொண்டு வருவதற்கு தடையாயிருந்த அத்தனை தடைக்கல்லுகளையும் அத்தனை சர்ப்பத்தின் ஆவியை பொல்லாத பிசாசு தந்திரங்களை உடைத்து போட்டது போல இன்று உடைத்து போடுகிறார், உடைத்து போடுகிறார். இது உன்னுடைய கண்கள் காணும், இது கண்கள் காணும். கர்த்தராகிய தேவன் பிசாசு கண்ணால் கட்ட வைத்திருக்கிற சங்கிலிகள் பொட்டி தெரிக்கிறது இன்று தரிசனத்திலே கர்த்தர் உனக்கு காட்டி தருவார். இன்று உன் சரீரத்தை கர்த்தர் தொட்டு சுகமாக்க வல்லவராக இருக்கிறார். விசுவாசிக்கிறவர்கள் கரங்களை தட்டு, கரங்களை தட்டு. ஹல்லேலூயா. உட்காரும். அப்படியே ஆண்டவராகிய தேவன் மோசேயை வைத்து கூட்டிக் கொண்டு வந்த ஜனங்களை ஆண்டவருடைய இரத்தத்தினால் கழுவப்பட்டு பஸ்காவை ஆசரித்த பிள்ளைகள், பஸ்காவை ஆசரித்த பிள்ளைகள், ஆண்டவருடைய உடன்படிக்கை செய்து அவருடைய இரத்தத்தினால் நிலைக்காலிலே பூசப்பட்ட பிள்ளைகள் ஞானஸ்தானம் எடுப்பதற்காக தடையாயிருந்த அத்தனை தடைகளையும் முறித்து போட்டு சமுத்திரத்தின் வழியாக கடத்தி சொல்லி வந்தார். தெரியுமா உங்களுக்கு? அத்தனையும் கட்டாந்தர. ஒரு சில மணிக்கூருக்குள்ள காற்று வீசினது, கட்டாந்தர தண்ணி அங்கே இங்கே அசைந்து போகாதபடிக்கு அது சுவரை போல நிறுத்தி வைத்திருந்தான். எது வரைக்கும் தெரியுமா? எது வரைக்கும் தெரியுமா? அவருடைய உடன்படிக்கை என்கிற பஸ்காவை ஆசரித்து வந்த ஜனங்கள் சமுத்திரத்துக்கு வழியாக மூழ்கி ஞானஸ்தானத்தை எடுத்த அந்த ஜனங்கள் கடந்து வருகிறது வரைக்கும் துன்மார்க்கனும் எகிப்தியனும் பொல்லாதவனும் கர்த்தருடைய உடன்படிக்கை செய்யாதவனோ சமுத்திரத்தின் ஆழியிலே அமிழ்ந்து விடப்பட்டதாம். ஆமென், ஹல்லேலூயா. இன்னும் எப்படி நடத்தி வந்தார் தெரியுமா? எப்படி போஷித்து வந்தார் தெரியுமா? வாசிக்க கேட்போம், வாசிக்க கேட்போம். 14வது வசனம். தேவரீர் முதலைகளின் தலைகளை நறுக்கி போட்டு அது வனாந்தரத்தின் ஜனங்களுக்கு உணவாக கொடுத்து. சற்று சிந்தித்து பாருங்கள். இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் நின்று கொண்டு சொல்லுகிறார்கள், எங்களுக்கு மாம்சம் இல்லை, எங்களுக்கு சாப்பிடவில்லை, என்னைக்கும் என்னைக்கும் அப்பமும் இந்த அப்பத்து அந்த மன்னாவை எடுத்து அப்பம் சுட்டு தண்ணீர் குடிச்சு நாங்கள் களைத்து போயிருக்கிறோம், நாங்கள் சோர்வடைந்திருக்கிறோம் என்று அவர்கள் கடந்த வாழ்க்கையை நினைத்து மோசேயோடு சொன்னார்கள். மோசே சொல்லுகிறார், இந்த ஜனத்துக்கெல்லாம் நான் ஆகாரத்தை கொடுப்பதற்கு சமுத்திரத்தின் மச்சங்களை எல்லாம் வாரி காட்டு ஜீவன்களையும் நாட்டு மிருகங்களையும் நான் வாரி கொண்டு வந்தாலும் இந்த ஜனங்களுக்கு தேவையுமோ மதியாகுமோ என்று வேதனையோடு அவன் திறப்பில் நின்று கர்த்தரை நோக்கி பார்த்தான். அந்த அப்பா சொன்னார், அந்த அப்பா சொன்னார், இன்று நீ அற்புதத்தை காண்பாய், இன்று நீ அற்புதத்தை காண்பாய். உன் ஜனங்களை போஷிப்பதற்காக நான் வனாந்தரத்திலே காடை இறைச்சியினால் உன்னை போஷிப்பேன் என்று சொன்ன தேவன் அதே சமுத்திரத்தில், எந்த சமுத்திரத்தை ரெண்டாய் பிளந்து சர்ப்பத்தின் தலையை உடைத்தாரோ, காடை இறைச்சியாக பாளையத்தில் விளைவித்த தெய்வம் என்று உன்னுடைய வாழ்க்கையிலே, உன்னுடைய வாழ்க்கையிலே, உன்னுடைய வாழ்க்கையிலே, உன்னுடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதத்தை காண முடியலையா? ஆசீர்வாதத்தை காண முடியலையா? நன்மைகளை சுதந்திரிக்க முடியலையா? நெடுநாளா உன் குடும்பத்தில் உபத்திரவம் இருக்கிறதா? ஆண்டவராகிய தேவன் சொல்லுகிறார், நான் முதலைகளின் தலையை நறுக்கி வனாந்தரத்தில் இருந்த என்னுடைய ஜனங்களை போஷித்தது போல உங்களை போஷிக்க வல்லவராயிருக்கிற இன்று முதல் நீங்கள் அப்பத்தாட்சிக்கு குறைபட மாட்டீர்கள். இன்று முதல் எந்த உபத்திரவமும் உங்களை விட்டு உங்களை அணுகாது என்று ஆண்டவராகிய தேவன் வாக்கு தருகிறார். விசுவாசிக்கிறவர்கள் கரங்களை தட்டு அப்பாவை மகிமைப்படுத்து, பரிசுத்த ஆவியானவர் மகிமைப்படுத்து, நித்திய தேவனை மகிமைப்படுத்து, உன்னதத்தில் இருக்கிற இயேசுவை மகிமைப்படுத்து. இன்று கண்ட எகிப்து இனி உங்களுக்கு காணப்படுவதில்லை. ஐயோ எங்களுக்கு சாப்பாட்டுக்கு கஷ்டமாய் இருக்கிறது, ஐயோ எங்களுக்கு ஆகாரத்துக்கு கஷ்டமாய் இருக்கிறது, ஐயோ எங்களுடைய வேதனை, எங்களுடைய வேதனை, எங்களுடைய துக்கம், எங்களுடைய துயரம் கொஞ்சம் நஞ்சமல்ல, கொஞ்சம் நஞ்சமல்ல ஓஹோ என்று வேதனையோடு இருக்கிறாயோ. ஐயோ எங்களுடைய பணத்தை எல்லாம் செலவழித்து விட்டு இனி எங்களுக்கு ஒன்றுமில்லை, ஒரு வீடு இல்லை, ஒரு கூடாரம் இல்லை, ஒரு நன்மையான ஒன்றுமில்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கிற உன்னை பார்த்து சொல்லுகிறார் ஆண்டவராகிய தெய்வம் இன்று தருகிற வார்த்தையும் இன்று தருகிற வசனத்தினால் உன்னை போஷித்து வானத்தில் இருக்கிற மன்னா மட்டுமல்ல, ஓ சமுத்திரத்தில் இருக்கிற முதலையை, அதாவது துன்மார்க்கனுடைய ஆசீர்வாதத்தை, துன்மார்க்கனுடைய செழிப்பை நீ சுவிட்சமாக புசித்து குடித்து திருப்தியாயிருக்கும்படியாக ஆசீர்வாதத்தை உனக்கு தர வல்லவராயிருக்கிறார். விசுவாசிக்கிறவர்கள் மட்டும் கரங்களை தட்டு, கரங்களை தட்டு, கரங்களை தட்டு. ஓஹோ அப்போ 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 விடுதலை, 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 விடுதலை. எகிப்தின் அடிமைத்தனத்தில் இருந்து விடுதலை, பாவ சாபத்திலிருந்து விடுதலை, பொல்லாத பிசாசின் கட்டிலிருந்து விடுதலை. இன்று விடுதலை செய்கிற தெய்வம், இன்று விடுதலை செய்கிற தெய்வம். ஓஹோ அப்போ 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 பெற்றுக்கொள், பெற்றுக்கொள், பெற்றுக்கொள். தேவ விடுதலையை பெற்றுக்கொள். சங்கிலிகள் உடைக்கப்படுகிறது, கட்டுகள் அறுக்கப்படுகிறது. தேவனுடைய கரம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது, தேவனுடைய மகிமை செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. விசுவாசத்தோடு கரங்களை தட்டு, கரங்களை தட்டு, கரங்களை தட்டு, கரங்களை தட்டு. ஓஹோ அப்போ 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 ஓ ரிக்கப்ப. நன்றி தகப்பனே, உட்காரும். அதே போல சிந்தித்து பாருங்கள், யோசித்து பாருங்கள். ஆண்டவராகிய தேவன் காடையரத்தை கொண்டு மட்டுமா போஷித்தார்? சற்று சிந்தித்து பாருங்கள், சற்று சிந்தித்து பாருங்கள், யோசித்து பாருங்கள். 15வது வசனம், ஊற்றையும் ஆற்றையும் பிளந்து விட்டு மகா நதிகளையும் வற்றி போக பண்ணினீர். ஓ, அது மட்டுமா? ஆண்டவராகிய தேவன் பாலைவனத்திலே நடத்தி கொண்டு போன போது ஆண்டவராகிய தேவனுடைய ஜனங்களை பாலும் ஊறிய கானான் தேசத்திற்குள்ளே போவதற்கு தடையாயிருந்த தடைக்கல் யோர்தான் நதி. யோர்தான் நதி. ஆண்டவராகிய தேவன் இந்த யோர்தான் நதியை எப்படி பிளந்தார் தெரியுமா? எப்படி மாற்றினார் தெரியுமா? அதனுடைய தண்ணீர் எல்லாம் மலை குவியலாய் குவிந்ததா? மலை குவியலாய் குவிந்ததா? எப்பொழுது தெரியுமா? ஆசாரியன் உடன்படிக்கை பெட்டியை எடுத்து அவனுடைய கால் இந்த யோர்தான் நதியிலே பட்ட போது, அந்த யோர்தான் நதியிலே பட்ட போது, அந்த யோர்தான் நதியிலே பட்ட போது, அந்த யோர்தான் நதி கிட்டத்தட்ட 40 கிலோமீட்டர் மைல் தூரம் உள்ள வீதி உள்ள அந்த நதி அப்படியே ஆறு தண்ணீர் அப்படியே மலை குவியலா நின்றதா? ஆசாரியனுடைய கால் எடுக்கப்படும் வரைக்கும் அந்த ஆற்றை கடந்து போவதற்கு கர்த்தர் கிருபை செய்தார். கட்டாந்தரையிலே நடந்து போவதற்கு ஒரு கஷ்டம் இல்லாமல், ஒரு உபத்திரவம் இல்லாமல், ஒரு பாடு இல்லாமல் ஆண்டவராகிய தேவன் உங்களுடைய ஊழியக்காரனோடு உடன்படிக்கையை தந்து அந்த உடன்படிக்கை பெட்டி உங்கள் மத்தியிலே நின்று இந்த ஆண்டவராகிய தேவன் இந்த உடன்படிக்கை பெட்டியின் மூலமா செய்கிற நன்மையை என்னவென்றால், நீ கடந்து போவதற்கு தேவனுடைய ராஜ்யத்திற்கு பாலும் தேனும் ஊறிய கானான் தேசத்திற்கு ஆண்டவராகிய பரதேசி என்கிற ஆபிரகாம் அடி என்று சொல்லப்படுகிற அந்த இளைப்பாறுதல் தேசத்திற்கு தடையாயிருக்கிற தடை கல்லுகளை ஊழியக்காரனுடைய கால் வைக்கப்பட்டது நிமித்தம் நீ மகிமையோடு, சமாதானத்தோடு, சந்தோஷத்தோடு தேவனுடைய உடன்படிக்கையை ஏற்றுக்கொண்டு தேவனுடைய அன்பை பெற்றுக்கொண்டு இந்த மோசேயின் உள்ளாக சமுத்திரத்தின் வழியாக மேகத்தின் வழியாக ஞானஸ்தானம் எடுத்த அவருடைய சந்ததிகள் அத்தனை பேரும் இந்த யோர்தான் நதியை கடக்க வைத்தாரா? கடக்க வைத்தாரா? ஆண்டவராகிய தேவன் சொல்லுகிறார், இந்த தேவனுடைய ராஜ்யத்துக்கு போவதற்கு தடையாயிருக்கிற அத்தனை தடைகளை கர்த்தர் உடைத்து போட்டு, உடைத்து போட்டு உன்னை செம்மைப்படுத்தி, உன்னை குணப்படுத்தி, உன்னை ஆசீர்வதித்து, உன்னை பலப்படுத்தி இந்த உச்சிதமான கோதுமை மணியினால் இந்த உலகத்திலும் போஷித்து உன்னதத்திலும் கொண்டு போக அவர் வல்லவராயிருக்கிறார். விசுவாசிக்கிறவர்கள் கரங்களை தட்டி அப்பாவை மகிமைப்படுத்தலாமே. உன்னதத்தில் இருக்கிற தேவனை மகிமைப்படுத்தலாமே. பரிசுத்த ஆவியானவரை மகிமைப்படுத்தலாமே. விசுவாசத்தோடு கரங்களை தட்டி இந்த உன்னதமான மகிமையை பெற்றுக்கொள். இதோ ஒரு நதி புறப்பட்டு வருகிறது, ஒரு நதி புறப்பட்டு வருகிறது. இது எந்த இடத்துல எல்லாம் போகிறதோ அங்கு இருக்கிற பொல்லாத பொல்லாத மருகள் எல்லாம் நீக்கி தள்ளிவிட்டு போகிற இடமெல்லாம், அது சஞ்சரிக்கிற இடமெல்லாம் அது நன்மையை உண்டாக்கும். அதன் ஓரத்தில் இருக்கிற மரங்கள் எல்லாம் ஓ இலை உதிரா மரம் போல எந்த சீசனிலும் கனி கொடுக்கிற மரங்களை போல இருக்கும். அதே போல உடன்படிக்கை பெட்டியை சுமந்து கொண்டு போன ஆசாரியனுடைய கால் பட்ட போது ஜனங்கள் கடந்து செல்ல வழிவகுத்தது போல ஆண்டவராகிய தேவன் இன்று ஒன்று வழிவகுக்க வல்லவராயிருக்கிறார். விசுவாசிக்கிறவர்கள் மட்டும் கரங்களை தொட்டு, கரங்களை தொட்டு, ஓஹோ அப்போ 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 ரத்தம் ஜெயம், ஆக ரத்தம் ஜெயம், கல்வாரிய இயேசுவின் ரத்தம் ஜெயம், காருண்ய தேவனின் ரத்தம் ஜெயம், கல்வாரிய இயேசுவின் ரத்தம் ஜெயம், காருண்ய தேவனின் ரத்தம் ஜெயம், ரத்தம் ஜெயம், ஆகா ரத்தம் ஜெயம்.
இயேசுவின் காருண்ய தேவனின் ரத்தம் ஜெயம். இயேசுவின் காருண்ய தேவனின் ரத்தம் ஜெயம். மகாரத்தம் ஜெயம்.
ரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவோ அணுக.
நான் எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது.
விசுவாசிக்கிறவர்கள் மட்டும் தேவனுடைய ரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எந்த சத்துருவும் என்னை அணுகாது. இந்த மாசத்தின் கடைசி வாரம் கர்த்தராகிய தேவனை பார்த்து சொல்லு, ஆண்டவரே உன்னதத்தில் இருக்கிற தேவனே என்னை ஆசீர்வதித்ததற்காக ஸ்தோத்திரம் சொல்லு. அது மட்டுமா, ஆண்டவராகிய தேவன் மகிமையாக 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 காடை இறைச்சி கொண்டு போஷித்தது போல உனக்கு அப்பத்தாட்சி குறைவில்லாமல் உன்னை போஷிக்க வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. உட்காரும். ஏன் இந்த ஆசாப்பு மூலமா இந்த ஜனங்களுக்கு வேண்டுதல் வைக்க வேண்டிய சூழ்நிலை உண்டாச்சு? இந்த ஜனங்கள் தான், இந்த ஜனங்கள் தான், இந்த ஜனங்கள் நிமித்தம் தான் ஆசா இவ்வளவு வல்லமையோடு இவ்வளவு மகிமையோடு செங்கடலை பிளந்த தேவன், செங்கடலை பிளந்த தேவன், அதனுடைய வலு சர்ப்பத்தை உடைத்த தேவன். அது மட்டுமா, சமுத்திரத்தில் துன்மார்க்க நம்ம முரட்டனாய் இருந்த இந்த முதலைக்கு தலையை நறுக்கி காடை இறைச்சினால் போஷித்தாரு. அப்படிப்பட்ட தெய்வம் இந்த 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 நம்ம நம்ம யோர்தான் நதியை அப்படியே மலைக்கோவிலாக நிறுத்தின தேவன் இந்த ஜனங்களை நடத்த மாட்டாரா? நடத்துவார். ஏன் தெரியுமா? ஏன் தெரியுமா? வாசியுங்கள், அதே அதிகாரத்தில் தான். இப்பொழுதோ 6வது வசனம், இப்பொழுதோ அவர்கள் அதன் சித்திர வேலைகள் முழுவதையும் வாட்சிகளாலும் சம்மட்டிகளாலும் தகர்த்து போட்டார்கள். எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் சொன்ன உங்களுக்கு வேதனை. அது ஏன் பாஸ்டர்னு கேட்பீங்க, அதுல எனக்கு உடன்படிக்கை இல்லைன்னு சொல்லுவீங்க. அழிந்து போகிற மிருகம், மரம், அழிந்து போகிற இரும்பு, துருபிடிச்சு போகிற இரும்பு, அழிஞ்சு போகிற உலகத்தை கொண்டு, உருகிற உலகத்தை கொண்டு சிலைகளையும் வாட்சிகளையும் செய்தார்களாம். ஆமென் சொல்லு, ஆமென். அந்த கோபத்து நிமித்தம் கர்த்தர் விக்கிரக ஆராதனைக்கு ஒத்த சாபங்களை செய்கிற ஜனங்கள் மீது கர்த்தர் எரிச்சல் உள்ளவராயிருப்பார். கர்த்தர் எரிச்சல் உள்ளவராயிருப்பார். நம்முடைய சரீரம் ரோமருக்கு எழுதின புஸ்தகம் 8வது அதிகாரம் 29வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. உன்னை தெரிந்து கொண்டது, உன்னை தெரிந்து கொண்டது பிதாவுடைய குமாரனுடைய சாயலாகும்படிக்கு, பிதாவுடைய குமாரனுடைய சாயலாகும்படிக்கு. நாமோ விபச்சார அலங்காரத்துக்குரிய விக்கிரகத்துக்கொத்த அலங்காரத்தை செய்து கொண்டிருப்போமானால் அன்று இஸ்ரவேல் ஜனங்கள் செய்தார்கள். வாசி அந்த 6வது வசனத்தை சத்தம் அவருக்கா. இப்பொழுதோ அவர்கள் சித்திர வேலைகள் முழுவதையும் வாட்சிகளாலும் சம்மட்டிகளாலும், அது மட்டுமில்ல, அடுப்புல போட்டா கறி, சும்மட்டியால் உடைத்தா சொக்கு நோரா போயிரும், மண்ணு கூட வந்து உருவி போமா, பொண்ணு கூட வந்து உருவி போமா. இதுகளை கொண்டு விக்கிரகத்துக்கு ஒத்த இந்த உருவங்களை செய்து அதை எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்காய் மாட்டப்பட்டது நிமித்தம், மாட்டினது நிமித்தம், சரீரத்தில் மாட்டினது நிமித்தம் பாடு, உபத்திரவம். கர்த்தர் கைவிடுகிறார், கர்த்தர் துன்பப்படுத்த விடுகிறார், கர்த்தர் காணாமல் போகிறார், ஆபத்து வருகிறது, உபத்திரம் வருகிறது. சரீரத்தில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கை வைத்து பெருமையினால் ஆடம்பரத்தினால் வாழ்ந்து கொண்டிருந்த சூழ்நிலையினால் கர்த்தர் கைவிட்டார். அந்த ஜனங்கள் எல்லாம் வேதனைப்படுகிறது, துக்கப்படுகிறது. அதுதான் ஆண்டவரை பார்த்து ஆசாப்பு வைத்தான். ஆண்டவரே, உம்முடைய கண் காணவில்லையா? உம்முடைய நீர் மேய்ப்பராய் இருக்கிறே, உம்முடைய ஆடுகளுக்கு செவி சாய்க்க மாட்டீரோ? எல்லாம் நொறுங்குண்டு போகுதே, வேதனை உண்டு போகுதே என்று அவன் சொல்லி சொல்றான். நீர் இப்படி செய்கிறே, இப்படிப்பட்ட அற்புதம் செய்தீரே, எங்களுக்கு அற்புதம் எங்கே என்று கேட்கிறான். ஏன், எப்படி கிடைக்கும்? எப்படி கிடைக்கும்? சற்று சிந்தித்து பாருங்கள், யோசித்து பாருங்கள். ஆண்டவராகிய தேவன் இந்த ஜனங்களை பஸ்கா பண்டிகை என்கிற அந்த ராபோஜன பந்தியை ஆசரிக்க வைத்து அந்த தேசத்தில் இருந்த அத்தனை ராஜா முதல் கூலி வேலையில செய்த அத்தனை பேருடைய தலைச்சம்பிள்ளையும் சங்காரம் செய்து கொண்டு வந்தார். ஆமென். அவ்வளவு வல்லமை உள்ள தேவன். நீயும் நானும் பாவத்திலிருந்து அடிமைதனத்திலிருந்து சங்காரிக்கப்பட்டு போகிற சூழ்நிலையில் இருந்தபோது உன்னையும் என்னையும் எவ்வளவு அன்பாய் கண்டா, எவ்வளவு அன்பாய் கண்டா. தூக்கு கயிறில் இருந்தபோது, விசப்பாட்டில் இருந்தபோது, நிம்மதி இல்லாத இருந்தபோது, மனைவியினால் நிம்மதி இல்லை, புருஷனால் நிம்மதி இல்லை, பிள்ளைகளினால் நிம்மதி இல்லை என்கிற சூழ்நிலையில் இருந்தபோது அவர் நம்மை மீட்டு கொண்டு வந்தது தெரியுமா? ஒரு கழுகு சேட்டைக்குள்ளே சேட்டையின் மேலே தன் குஞ்சுகளை பறக்க விட்டுட்டு அது கீழே விழுந்து சிறகு ஒடுங்கிடக்கூடாது, கால் ஒடிஞ்சு போகக்கூடாது, சரீரம் கிழிந்து விடக்கூடாது என்று அப்படியே தன்னுடைய சிறகிலே அசைவாட்டி குஞ்சுகளை தூக்கி சுமந்து இக்கரையிலிருந்து அக்கறைக்கு கொண்டு போகிறது போல ஆண்டவராகிய தேவன் கொண்டு போனதை போல நீயும் நானும் பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து, விக்கிரக ஆராதனையிலிருந்து, சாபத்தீடானிலிருந்து இக்கரைக்கு கொண்டு வந்த தெய்வம் அல்லவா? இக்கரைக்கு கொண்டு வந்த தெய்வம் அல்லவா? சற்று சிந்தித்து பாருங்கள், சற்று யோசித்து பாருங்கள். அந்த தெய்வத்தை நீங்கள் மறந்து இந்த மரத்தை வெட்டி இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே இந்த விக்கிரகத்துக்கு ஒத்த சாபமான வாட்சிகளையும் அவருடைய பிரியமில்லாத காரியங்களையும் நீ செய்து அணிகலங்களாய் மாட்டி எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் வைத்திருந்தா ஒரு காடையும் நீ காண மாட்ட. ஒரு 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 சமுத்திரமும் ரெண்டா பழக்காது. ஆமென். ஹalleluya, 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 ஹalleluya. 22வது வசனம் வாசி. தேவனே எழுந்தருளும், உமக்காக நீரே வழக்காடும், மதியினாலே நாடோறும் உமக்கு வரும் நிந்தையை நினைத்து கொள்ளும், உம்முடைய சத்துருக்களின் ஆரவாரத்தை மறவாதேயும், உமக்கு விரோதமாய் எழும்புகிறவர்களின் அமளி எப்போதும் அதிகரிக்கிறது.